Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லி தர போகிறேன். இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதில் வந்து அயன், கால்சியம், விட்டமின் சி எல்லாமே இருக்குது. இது வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புக்கு சத்தானதும் கூட. இது வந்து பிளட் ப்ரெஷர் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். அதனால் இந்த முருங்கைக்கீரை வந்து மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரை பொரியலுக்கு ஒரு கட்டு கீரை வந்து நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் ஆற வச்சு வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு நல்லா துணியெல்லாம் ஆற வச்சுருங்க, இல்லைன்னா ரொம்ப ஈரமாக இருக்கும். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய், ஒரு கப் தேங்காய், வேர்க்கடலை வந்து இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து பொடி பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கொஞ்சம் பூண்டு, ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். அதில் எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை, வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை ஒரு ரெண்டு டீஸ்பூன் வேர்க்கடலை இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து தூள் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த முருங்கீரையை நான் மண்சட்டியில் தான் பண்ண போகிறேன். இப்போ வாங்க ஒரு மண்சட்டி வச்சுக்கிறேன். மண்சட்டி வச்சாச்சு. கொஞ்சம் தேவைப்படுற ஆயில் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு பொரியட்டும். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் எடுத்து வச்சிருக்கிற ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. கூடவே பூண்டு ஒரு ஏழு எட்டு சின்ன பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க, அதையும் போட்டுக்கோங்க. நல்லா பொடிசாக பூண்டை வந்து நறுக்கிக்கோங்க. எடுத்து வச்சிருக்கிற ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் கண்ணாடி பதமாகவே இருக்கட்டும். ஓரளவுக்கு வந்து கண்ணாடி பதத்தில் வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்கீரை போட்டுடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிருங்க.
எல்லா கீரையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கீரை பார்க்கும்போது நிறைய இருக்கும், அப்புறம் வதக்கும் போது கொஞ்சமாயிடும். அதனால் உப்பு வந்து எடுத்தோடனே ஃபஸ்ட்டு நிறைய போட்டுறாதீங்க, கம்மியாகவே போடுங்க உப்பு. ரெண்டு நிமிஷம் வதக்குனா அப்படியே கொஞ்சமாயிடும். பாருங்க, ஃபுல்லாக போட்டோம் கீரை. பாருங்க எவ்வளோ சு அப்படியே வதங்கி கொஞ்சம் ஆயிடுச்சு. அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நிறைய போட்டுறாதீங்க, முருங்கீரைக்கு உப்பு இருந்தால் நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. முருங்கீரைக்கு நிறையெல்லாம் தண்ணி தேவையில்லை. லைட்டாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியை லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க போதும். ரொம்ப தண்ணி போடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் கிளறி விட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது வேர்க்கடலை வந்து வறுத்து தூள் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்போ இதில் போட்டுடலாம். உங்களுக்கு பிடிக்கும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் அரை மூடி தேங்காய் துருவல் அதையும் போட்டுக்கலாம். அரை கப் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வச்சுருங்க. பாருங்கள், டேஸ்டியான சுவையான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ரொம்ப நல்லதுங்க, உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அயன் அண்ட் கால்சியம் விட்டமின்ஸு எல்லாமே இருக்குது இதில். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்கின்னுக்கும் ஹேருக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. ரொம்ப உடம்புக்கும் சத்தானதும் கூட. பிளட் ப்ரெஷர் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். அதனால் இதை மிஸ் பண்ணாதீங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது முருங்கைக்கீரை வந்து எடுத்துக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்டான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.